தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وجعلنا لسان صدق في الآخرين. قال رسول الله صلى الله عليه وسلم: من بطأ به عمله لم يسرع به نسبه، كما قال صلى الله عليه وسلم. திருவாரூர் மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபை வெள்ளி விழாவினுடைய சிறப்பான தகுதிமிக்க தலைவர், இந்த மாவட்டத்தினுடைய ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய தலைவருமான ஹசரத் அவர்களே, மாவட்டத்தின் செயல்திறன் மிக்க செயலாளர் மற்றும் மரியாதைக்குரிய பொருளாளர், திருவாரூர் மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபைக்கு 6 வட்டாரங்கத்துடைய உலமா பெருமக்கள், உஸ்தாத் பெருந்தகைகள், மூத்த முன்னோடிகள், திரளாக வருகை தந்துள்ள சங்கைக்குரிய உலமா பெருமக்கள், மதரசா மாணவ கண்மணிகள், ஜமாத்தார்கள், பள்ளிவாசலுடைய நிர்வாக பெருமக்கள், எனக்கு பின்னால் உரை நிகழ்த்திருக்கக்கூடிய எங்களுடைய மாநிலத்தினுடைய தலைவரும் பொதுச் செயலாளர் உள்பட மீண்டும் ஒரு முறை சலாத்தை சொல்லி தொடங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜமாத்துல் உலமா சபையினுடைய வெள்ளி விழா சிறப்பான ஒரு ஊரிலே அது நடந்து கொண்டிருக்கிறது. பாரம்பரியமிக்க ஒரு ஊர். இங்கே இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரபிக் கல்லூரிகள் கூத்தாநல்லூர் மற்றும் பொதக்குடி, அத்திக்கடை, இந்த ஊர்களிலெல்லாம் இருக்கின்ற மதரசாக்கள் பாரம்பரியமிக்க நூற்றாண்டுகளை கடந்த அரபிக் கல்லூரிகள் இருக்கக்கூடிய இடம் இது. ஆலிம்கள், ஆயிரக்கணக்கான ஆலிம்களை உருவாக்கி தந்த ஊர் இந்த மாவட்டம். தமிழ்நாட்டுக்கு 5 முறை முதலமைச்சரை தந்த மாவட்டம். பல்வேறு சிறப்பிற்குரிய மாவட்டம். முதல் முன்னோடியாக ஜமாத்துல் உலமா சபையினுடைய வெள்ளி விழாவை அல்லாஹ்வின் அருளால் நடத்தி கொண்டிருக்கிறார். ஜமாத்துல் உலமா சபையினுடைய வயது 60. 60 வருடத்துக்கு முன்னால் உலமாக்கள் தொடங்கிய ஜமாத்துல் உலமா சபை. எனக்கு முன்னால் பேசிய இந்த மாவட்டத்தினுடைய தலைவர், அதை ஒட்டி விளக்கம் அளித்த எங்களுடைய ஹசரத் கிபிலா பௌசு அப்துல் ரஹீம் ஹசரத் அவர்கள் உடைய உரைகளெல்லாம் நீங்கள் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறீர்கள். 60 ஆண்டுக்கு முன்னால் இந்த ஜமாத்துல் உலமா சபை தொடங்கப்பட்டது. அல்லாஹ்வின் அருளால் இன்று வரை வீரியத்துடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். பொதுவாக எல்லோரும் கேட்கிறார்கள் என்று சொன்னார்கள், என்ன செய்கிறது என்று. செய்ய வேண்டிய நேரத்தில் எதை செய்யுமோ அதை செய்து கொண்டிருக்கிறது. ஒரு நாட்டினுடைய இராணுவம், காவல்துறை எப்பொழுது தேவைப்படும்? இராணுவம் இப்போ அங்கே வந்து நிற்குமா? நிற்காது. போலீஸ் இங்கே வருமா? வராது. அது வர வேண்டிய நேரத்தில் வந்து கடமையை செய்யும். அதுபோன்றுதான் உலமாக்கள் செய்ய வேண்டிய நேரத்தில் செய்ய வேண்டிய வேலைகளை சிறப்பாகவே செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பாரம்பரியம் மிக்க வரலாறு இந்த ஜமாத்துல் உலமா சபைக்கு உண்டு. 2 வருடத்துக்கு முன்னால் ஜமாத்துல் உலமா சபையுடைய பைலாவை நாம் பார்த்தபோது, இந்த ஜமாத்துல் உலமா சபை எப்படி இயங்க வேண்டும் என்கின்ற அந்த இயக்கத்தினுடைய போக்கை வடிவமைத்த நம்முடைய மூத்த முன்னோடி உலமா பெருமக்கள் அதில் என்ன பைலாவை தருகிறார்கள் என்றால், இந்த ஷரியத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் உலமாக்கள் களமிறங்க வேண்டும், இந்த சமுதாயத்திற்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் உலமாக்கள் களமிறங்க வேண்டும். ஆனால் அந்த பைலாவிலே எந்த இடத்திலாவது ஒரு ஆலிமுக்கு பிரச்சனை என்றால் நீங்கள் போராட வேண்டும் என்று சொல்லவே இல்லை. அதற்காண்டி அந்த போராட்டத்தை உரிமை கேட்கக்கூடாது என்று நாம் அந்த கருத்துக்கு வரவில்லை. இதை உருவாக்கிய முன்ன மூத்த உலமா பெருமக்கள் ஷரியத்துக்கும் சமுதாயத்திற்கும் முழு மனித சமுதாயத்திற்கும் பிரச்சனை வருகிற போது உலமாக்கள் களமிறங்க வேண்டும் என்று எழுதியவர்கள், சஹாலிமுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அது நீங்கள் இஷ்டப்பட்டு தேர்ந்தெடுத்து முடிவு செய்து களமிறங்கிக் கொள்ளலாம், அதை அங்கு பைலாவிலே சேர்க்கவில்லை. என்ன காரணம் என்று சொன்னால், இது முழுக்க முழுக்க சமுதாயத்திற்காக ஷரியத்துக்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு.
உலமாக்களால் துவங்கப்பட்ட அமைப்பு. இங்கே தொழிலாளர் அமைப்பு கிடையாது. நான் இருக்கக்கூடிய பகுதி மார்க்கெட் பகுதியில் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் 27 சங்கங்கள் இருக்கிறது. நாட்டு தக்காளிக்கு ஒரு சங்கம், பெங்களூர் தக்காளிக்கு ஒரு சங்கம், இங்கிலீஷ் காய்கறிக்கு ஒரு சங்கம், நாட்டு காய்கறிக்கு ஒரு சங்கம், தேங்காய்க்கு ஒரு சங்கம், அரிசிக்கு ஒரு சங்கம். இந்த 27 சங்கமும் அங்கே எங்கே தொழுகைக்கு வரும் பொழுது அந்த சங்கத்தின் நோக்கங்களை கேட்டால் சொல்லுவாங்க, நாங்கள் எல்லாம் வருஷம் வருஷம் வசூல் பண்ணுவோம், மாதத்துக்கு ஒரு வசூல் பண்ணுவோம், வருஷத்துக்கு ஒரு தடவை விருந்து கொடுப்போம், ஆளுக்கு ஒரு பவுன் காயின் கொடுப்போம். இதுதான் அந்த சங்கத்தினுடைய நோக்கம். ஆனால் இது எதுவுமே இல்லாமல், உலகம் சார்ந்த எந்த விஷயமும் இல்லாமல், அல்லாஹ்விடத்தில் மட்டுமே நற்கூலி எதிர்பார்த்து இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த ஜமாஅத்துல் உலமா சபையோட அமைப்பு. எனவேதான் இந்த அமைப்பு எது செய்தாலும் ஏன் இந்த உம்மத்துக்கு இன்னும் என்ன செய்கிறது என்று கேட்கக்கூடிய அளவிருக்கிறது என்று சொன்னால் அதுக்கு ஒரே ஒரு காரணம்தான். நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். காலத்துக்கு தகுந்த மாதிரி எல்லா சேவைகளையும் இந்த உலமாக்கள் செய்தார்கள். 1983 அதற்கு முன்னால் இருந்த காலம், அப்படி துவங்கப்பட்ட காலத்திலிருந்து நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் எந்தெந்த பிரச்சனைகளெல்லாம் இந்த சமுதாயம் பிரச்சனைகளை சந்தித்ததோ அந்த காலத்தில் இந்த சபைக்கு தலைமை தாங்கிய சங்கைக்குரிய உலமா பெருமக்கள் அதை சரியான முறையிலே வழி நடத்தி அந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டார்கள். ஷாபான் வழக்காக இருந்தாலும் சரி, தடா சட்டமாக இருந்தாலும் சரி, பொடாவை வாபஸ் வாங்க செய்ததிலிருந்து பாபர் மசீதுடைய இடிப்பு வழக்கு, அதைத் தொடர்ந்து CAA போராட்டம், இப்படி தொடர்ந்து வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் ஜமாஅத்துல் உலமா சபை முன்னின்று பள்ளிவாசல் நிர்வாக பெருமக்களை இணைத்துக் கொண்டு, சமுதாயத்தினுடைய புறவர்களை இணைத்துக் கொண்டு களம் கண்டு வெற்றி கண்ட ஒரு வரலாறு இந்த ஜமாஅத்துல் உலமா சபைக்கு உண்டு. 5 கிலோ அரிசியை தந்துவிட்டு நாங்கள் எல்லாம் இப்படியெல்லாம் செய்துவிட்டோம் என்று போட்டோ போட்டு அதை விளம்பரம் தேடக்கூடிய சபை அல்ல. அதை எந்த ஆலிமும் செய்வதும் இல்லை. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆலிமும், எங்களுடைய மாநில தலைவர் அடிக்கடி சொல்வார், ஒவ்வொரு ஆலிமும் ஒரு கவர்னருக்கு சமம். அவர் அவர்களுடைய இடத்திலே போய் பார்க்கிற போது உங்களுக்கு தெரியும் ஒவ்வொருவரும் எவ்வளவு பெரிய சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எந்த சேவையையும் அவர்கள் அல்லாஹ்வுடைய கூலி அல்லாஹ்விடத்தில் எதிர்பார்க்கிறார்கள். ஆக அருமையான பெருமக்களே, ஜமாஅத்துல் உலமா சபைக்கு நீண்ட பாரம்பரியம் உண்டு, பெரிய வரலாறு உண்டு. ஆனால் இன்றைக்கும் அது வெளியே தெரியாமல் சிலரால் என்ன செய்கிறது என்று கேட்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு ஒரே காரணம், உலமாக்கள் தான் செய்த அந்த சேவைக்குண்டான கூலியை அல்லாஹ்விடத்தில் எதிர்பார்க்கிறார்கள், மக்களிடத்திலே இல்லை. அல்லாஹ் பார்த்துக்குவோம், அல்லாஹ்க்காக செய்வோம். இதான் முதலாவது விஷயம். இரண்டாவது விஷயம், இந்த ஜமாஅத்துல் உலமா சபை ஷரியத்துக்கு பிரச்சனை என்றால், சமுதாயத்திற்கு பிரச்சனை என்றால், முழு மனித சமுதாயத்திற்கும் பிரச்சனை என்றால், இந்த நாட்டிற்கு ஒரு பிரச்சனை என்றால் களம் இருக்குமே தவிர தனி நபருக்கு தனக்கு ஒரு பிரச்சனை என்றால் அதை அல்லாஹ்விடத்திலே சொல்லிக்கொள்ளும். இந்த இரண்டு விஷயம்தான் இன்றைக்கு ஜமாஅத்துல் உலமா சபையை அல்லாஹ்வின் அருளால் இன்று வரை உள தூய்மையுடன் செயல்படுவதற்கு ஒரு காரணமாக இருக்கும் என்று நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அருமையான பெருமக்களே, ஒரு விஷயத்தை சொல்கிறேன். அல்லாஹ்வுடைய ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் உலமா வரசத்துல் அம்பியா. நமக்கெல்லாம் தெரிந்த ஹதீஸ். நபிமாருடைய வாரிசுகள் உலமாக்கள். நான் எங்கே பேசினாலும் டீ கொடுப்பாங்க. மாநில ஜமாத்துல் மாவுடைய இங்கே திருவாரூரில் இங்கே தான் நடந்துச்சு, இந்த மன்னார்குடியில் தான் வச்சு நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். அங்கே பேசினாங்க. ஒரு முக்கால் மணி நேரம் கொடுக்கும்போது கரெக்டாக வடை டீ வந்தது. அது வந்து நம்ம பேச சொல்வதற்கான டீ கொடுக்காங்களா அல்லது டீ கொடுக்கும்போது நம்மளை பேச சொல்கிறாங்களா எனக்கு இதுவரையில் விளங்கலை. 3 வருஷமாக நானும் கேட்டுக்கிட்டே இருக்கேன். சரி, அல்ஹம்துலில்லாஹ், கொஞ்சம் இங்கே இங்கே கவனிச்சுக்கங்க. அல் உலமா வரசத்துல் அம்பியா, நபிமாவுடைய வாரிசுகள் உலமாக்கள் என்கின்ற இந்த வார்த்தையினுடைய ஆழத்தையும் அர்த்தத்தையும் முஸ்லீம்களை விட முஸ்லீம் அல்லாதவர்கள், இன்னும் சொல்ல போனால் முஸ்லீம்களையும் இஸ்லாத்தையும் குழி தோண்டி புதைக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு கங்கணம் கட்டி செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற வார்த்தையை மிக உணர்ந்திருக்கிறார்கள், விளங்கியிருக்கிறார்கள். இஸ்லாத்தை பல்வேறு தாக்குதல் கொண்டு தாக்குதல் நடத்தினார்கள். வெப்பன்ஸ் அட்டாக், சைக்காலஜிக்கல் அட்டாக், உளவியல் தாக்குதல், கொள்கை ரீதியான தாக்குதல், ஆயுதம் கொண்டு தாக்குதல், எல்லா தாக்குதலையும் நடத்திவிட்டு தோர்த்து போனவர்கள் கடைசியில் அவர்கள் எடுத்துக்கொண்ட ஆயுதம் என்ன தெரியுமா? இந்த முஸ்லீம் சமுதாயம், இந்த இஸ்லாமிய சமுதாயம், இந்த முஸ்லீம்கள் நாளுக்கு நாள் நிம்மதியாகவும் வளர்ச்சி பாதையும் சென்று கொண்டிருப்பதற்கு ஒரே காரணம் 2-3 விஷயங்கள் தான். அதிலே ஒன்று ஜும்மா, 2 குரான், அதற்கடுத்து அந்த குரானை போதிக்கக்கூடிய உலமாக்களும் மதரசாக்களும். இந்த மூன்றையும் நாம் நிறுத்திவிட்டோம் என்று சொன்னால் இந்த முஸ்லீம் சமுதாயத்தை மிக வேகமாக வெற்றி கொண்டு விடலாம் என்று எண்ணி அவர்கள் கங்கணம் கட்டி திட்டம் போட்டு செயல்பட்டார்கள். பிரான்ஸ் தான் இந்த தீர்மானத்தை முதலிலே கொண்டு வந்தது, இங்கிலாந்து கொண்டு வந்தது. ரஷ்யாவில் இஸ்லாம் என்ற ஒரு நூலை திண்டுக்கல் யூசுஃபியா அரபிக்கல்லினுடைய பேராசிரியர் காஜா நிஜாமுதீன் யூசுஃபி ஹசரத் எழுதியிருக்கிறார்கள். அந்த புக்கை வாங்கி படியுங்கள். ஆக ரஷ்யா, சைனா, பாலஸ்தீனம் எங்கெல்லாம் முஸ்லீம்கள் பின்னடைவை சந்தித்தார்களோ, ஆட்சியாளர்களாக இருந்து முஸ்லீம்கள் தன்னுடைய பதவியை இழந்தார்களோ, முஸ்லீம்கள் கொத்தாக வாழ்ந்து பின்னர் பதவி எல்லாத்தையும் இழந்து நின்றார்களோ, அந்த வரலாற்றினுடைய பின்னணியிலே அந்த வரலாற்றின் பாதகத்தை நிகழ்த்திய சண்டாரர்கள் முதல் செய்த என்ன வேலை தெரியுமா? மதரசாக்களை மூடினார்கள், உலமாக்களை அவர்கள் கொன்றார்கள், உலமாக்களிலிருந்து இந்த உம்மத்தை தூரப்படுத்தினார்கள். இதைத்தான் முதலிலே செய்தார்கள். அந்த செய்ததின் விளைவு, அதற்கு பின்னால் அந்த சமுதாயம் வழிகாட்டிகள் இல்லாமல் தட்டு தடுமாறி நின்றது, பெரிய பின்னடைவை சந்தித்தது. இதுதான் வரலாறு.
60 லட்சம் முஸ்லீம்களை ரஷ்யாவிலே கொன்றார்கள். பிரான்சிலே தீர்மானம் போட்டார்கள், குரானை இந்த உம்மத்து கேட்கக்கூடாது, ஜும்மாவுக்கு செல்லக்கூடாது, மதர்சாக்கள் இருக்கக்கூடாது. ஏன் இப்பொழுது கூட ஒரு பிரச்சனை வந்தது, உங்களுக்கெல்லாம் தெரியும். ஒரு பேராசிரியர் கொல்லப்பட்டார். ரசூலுல்லாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவறாக எழுதியதினால் ஒரு வாலிபன் பேராசிரியரை கொன்றான் என்பதற்காக உடனடியாக அவர் எடுத்த முடிவு என்ன தெரியுமா? ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னால் எடுத்த தீர்மானம், மதரசாக்கள் நடக்கக்கூடாது. காரணம், இங்குதான் இஸ்லாம் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது, இஸ்லாம் அங்கேதான் கற்பிக்கப்படுகிறது. இந்த இஸ்லாம் முஸ்லிம் சமுதாயம் ரூஹானியத்தோடு இருப்பதற்கு காரணம் ஒரே காரணம் இந்த மூன்றும் தான். இந்த மூன்றையும் நாம் எடுத்து விட்டோம் என்று சொன்னால் இந்த முஸ்லிம் சமுதாயத்தை நாம் வென்று விடலாம் என்று சொல்லி அவர்கள் திட்டம் போட்டு செயல்பட்டார்கள். அதன் விளைவு அதை செய்து காட்டினார்கள். எனவேதான் அருமையான பெருமக்களே, வரலாறை நீங்கள் எங்கு பார்த்தாலும் நீங்கள் போய் தெரிந்து கொள்ளலாம். எல்லா இடத்திலும் ரஷ்யாவில் உடைய வரலாறை நீங்கள் படித்தீர்கள் என்று சொன்னால், ரஷ்யா எப்படிப்பட்ட பூமி, புகாரி ஷரீப் சொல்ற நம்ம, அந்த புகாரா இமாம், புகாரி இமாம் வாழ்ந்த ஊர் ரஷ்யா. அந்த ரஷ்யாவையை கம்யூனிசம் எப்படி பிடித்தது, அவருடைய பின்னணி என்ன, அவர்கள் செய்த முதல் வேலை என்ன என்று சொன்னால், முதலிலே உலமாக்களை அவர்கள் தூரப்படுத்தினார்கள். ஆதாரப்பூர்வமான வரலாறை பதிவு செய்கிறார் ஹசரத் அவர்கள். இரண்டு பக்கமும் இரண்டு ட்ரெயின்களிலே உலமாக்களை அந்த பக்கம் இந்த பக்கம் ஏற்றி கொண்டு அந்த தண்டவாளத்தில் வேகமாக வந்து மோத விடுவாங்களாம். வேகமாக வந்து மோத விடுவார்கள். எதிலிருந்து நான் இந்த தகவலை எடுத்தேன் என்றும் அவர் பதிவு செய்கிறார். இப்படி உலமாக்களை கொன்றார்கள், உலமாக்களை இந்த உம்மத்திலிருந்து தூரப்படுத்தினார்கள், மதர்சாக்களை மூடினார்கள், குரானிலிருந்து அப்புறப்படுத்தினார்கள், ஜும்மாவுக்கு வரவிடாமல் செய்தார்கள். இதுதான் உலகத்திலே இஸ்லாத்தை ஒழிக்க வேண்டும், இஸ்லாமியர்களை இல்லாமலாக்க செய்த சதிகள் இதுதான். அந்த சதியினுடைய வலைகள் தொடர்ந்து இங்கும் பின்னப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம் விளங்க வேண்டும். எனவேதான் இந்த விழாவின் மூலம் ஒரு புத்துணர்ச்சியை, உலமாக்கள் என்றால் யார், அந்த ஆலிம்கள் சமுதாயத்திற்கு என்ன செய்கிறார்கள், என்ன செய்ய வேண்டும், அவர்களை எப்படி நாம் அரவணைக்க வேண்டும், அந்த சமுதாயத்தை எப்படி நாம் பாதுகாக்க வேண்டும் என்கின்ற ஒரு விழிப்புணர்வு உண்டாக்கக்கூடிய விழாவாக இந்த விழா இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன், நினைக்கிறேன். அருமையான பெருமக்களை, ஆயிரக்கணக்கான ஆலிம் பெருமக்களை உருவாக்கி தந்த இந்த பூமி, இந்த ஊர் திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர், மாஷா அல்லாஹ் வந்து இறங்கணுன்னு மதர்சா பார்த்தோன்னே அல்லாஹு அக்பர், பழைய காலத்து மதர்சா. எனக்கு முன்னால் இருந்த இமாம் பொதக்குடி கூத்தாநல்லூர் தான். கூத்தாநல்லூர், பொதக்குடி, இதை சுற்றி அத்திக்கடை, இந்த ஊருடைய வரலாறு எல்லாம் நம்ம கேட்டோம், அசத்துட்டேன் சொன்னாங்க. இந்த மதர்சாவை பார்த்தோம், கூத்தாநல்லூரை எல்லாம் இப்படி ஆயிரக்கணக்கான ஆலிம்களை உருவாக்கி தந்த இந்த ஊரில், இந்த மாவட்டத்தில் இந்த விழாவை நடத்துவதற்கு மிக பொருத்தமாகும். இந்த நேரத்திலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், யாரெல்லாம் இந்த சதி வலையை கையில் எடுத்து உலமாக்களை தூரப்படுத்த வேண்டும், சமுதாயத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். உலமாக்களா அவங்கள பேச தெரியாதியா, அவன் ஜும்மாக்கு போலியா, என்னதையா சொல்லதே சொல்லிட்டு இருப்பாங்க, என்னத்தை சொல்ல போறாங்க. இப்படி முஸ்லீம் சமுதாயத்துக்கு மத்தியுடைய கல்விலே ஆழமாக பதிய வைத்து உலமாக்கள் என்ன சொன்னாலும் கேட்காத, ஆதாரம் இல்லாத செய்தி தான் சொல்லுவான் சொல்ல வைத்து இன்றைய சமுதாயத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உலமாக்களிலிருந்து சமுதாயம் கொஞ்சம் கொஞ்சமாக தூரமாயிடுச்சு. ஒரு காலம் இருந்தது, ஒரு 50-60 வருஷம், 40 1980க்கு முன்னாடி இந்த சமுதாயம் செல்லும் இடமெல்லாம் எத்தனை சதவீதம் இருந்தோம்? 7% இருந்தோம். வெறும் 7% இந்தியாவில். ஆனால் நம்மை கேட்டுத்தான் பாராளுமன்றம் அமைக்கப்பட்டது. காகிதம் இல்லத்து வீட்டுக்கு தேடி போனாங்க. என்ன காரணம்? முழு மனித சமுதாயமும் முஸ்லீம் சமுதாயமும் இந்த உம்மத்துக்கு, உலமா உம்மத்துக்கு பின்னால் நின்றது, ஜமாத்துக்கு பின்னால் நின்றது, பள்ளிவாசல் நிர்வாகத்துக்கு பின்னால் நின்றது. இன்னைக்கு நிர்வாகங்கள் ஜமாத்தை மதிக்கிறது இல்லை. 4 நிமிஷம் முடிச்சது.
5 நிமிஷம் சேர்த்து 5 நிமிஷம்.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பயான் நடைபெறும். பயான் நிறைவு பெற்றதற்கு பின்னால் இஷா ஜமாத் தொழுகை நடைபெறும். கடைசி வரை கலந்து சிறப்பிக்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். எல்லோருக்கும் தவறுக்கு வழங்கப்படும்.
எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு 6 நிமிடத்தில் முடித்துக் கொள்கிறேன். கண்ணியமானவர்களே, ஒரு முக்கியமான ஒரு செய்தி. இப்படி தொடர்ந்து இந்த உம்மத்தை கபலீகரம் செய்யக்கூடிய அவர்கள் எடுத்துக்கொண்ட ஆயுதம் உலமாக்களை இந்த சமுதாயத்திலிருந்து பிரிப்பது, மதரசாக்களை மூடுவது, ஜும்மாவில் மக்களை கலந்து கொள்ள செய்யாமல் இருப்பது, இந்த மூன்றையும் தான் உலகளாவிய அளவுக்கு எடுத்திருக்கிறார்கள் இன்றைய சவுதி கவர்மெண்ட் உட்பட. அந்த அடிப்படையில் இன்றைக்கு இந்திய அரசாங்கம் என்ன செய்கிறது தெரியுமா? நீங்கள் எல்லோரும் கவனிக்க வேண்டும். இங்கே பள்ளிவாசுடைய நிர்வாக பெருமக்கள் நிறைய வந்திருக்கிறார்கள், மகிழ்ச்சியாக இருக்கிறது. அல்லாஹ் அவர்களுக்கெல்லாம் பரக்கச் செய்ய வேண்டும். உண்மையிலேயே அல்லாஹ்விடத்திலே கூலியை எதிர்பார்த்து வீட்டிலையும் திட்டு வாங்கிக்கிட்டு சமுதாயத்திலையும் திட்டு வாங்கிக்கிட்டு வேலை செய்கிற ஒரு கூட்டம் எதுன்னு சொன்னால் பள்ளிவாசல் நிர்வாகிகள் தான். அவனுக்கெல்லாம் ரொம்ப துவா செய்யணும். அருமையான பெருமக்களே, எல்லா அதிகாரமும் ஜமாத்துக்கு இருந்தது. தஃப்தரை வச்சிருந்தாங்க. எல்லா அதிகாரமும் ஜமாத்துக்கு இருந்தது, உலமாக்களுக்கு இருந்தது. இந்த சமுதாயம் அதற்காக கட்டுப்பட்டது. ஆனால் அனைத்து அதிகாரமும் இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஜமாத்தில் இருந்து எடுக்கப்பட்டு விட்டது. தஃப்தரை பிடுங்கினார்கள், பதிவு செய்தால் தான் திருமணம். எனவே இப்படியாக ஒவ்வொன்றாக செய்து கொண்டு வந்து இன்னைக்கு ஒரு ஆழம் பார்க்கிறார்கள். என்ன தெரியுமா? வக்ஃபோர்டு அதை ஒன்றிய அரசு எடுக்கப் போகிறது. சுற்றறிக்கை வந்திருக்கு. அந்த சுற்றறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க? நான் வக்ஃபோர்டு பள்ளியில் இப்போ வேலை செய்கிறேன்.
என்னை கூப்பிட்டு நேற்று எங்கள் பள்ளிவாசல் நிர்வாகி செக்கு கொடுத்தாங்க. என்னங்க செக்கு தரீங்க, நான் எப்போ அக்கௌண்ட்டில் வருது? ஹசரத், ஒன்றிய அரசு அங்கேருந்து அறிக்கை வந்திருக்கு. என்ன அறிக்கை வந்திருக்குன்னு சொன்னால், இனி இப்படித்தான் நீங்கள் இருக்க வேண்டும். இன்னைக்கு யூபியில் வக்ஃபு சம்பந்தப்பட்ட எல்லா இடங்கள்லையும் முதல்வருடைய ஃபோட்டோ வைக்கணும்னு ஒரு அந்த அறிக்கையில் கொடுத்துருக்கான். இன்றைக்கு இந்தியா முழுவதும் வக்ஃபு நிறுவனங்களில் என்ன மாதிரி வருதுன்னு சொன்னால், அங்கே பணியில் சேரக்கூடிய இமாம் உள்பட எல்லாத்தையும் வக்ஃபு ஆஃபீஸர் தான் என்ன செய்யணும், நிர்ணயம் செய்யணும், அவர்கிட்ட கையெழுத்து வாங்கணும். நிர்வாகத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பவரை குறைக்கிறாங்க. செக்கு தான் கொடுக்கணும். இது சாதாரணமாக நீ நினைச்சிடாதீங்க. இதில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொன்னால், கொஞ்சம் கொஞ்சமாக முதல்ல வக்ஃபை சொல்லுவாங்க, அதற்கடுத்து எல்லா பள்ளிவாசலுக்கும் வருவாங்க. நாங்கள் சொல்லக்கூடியவர் தான் இமாமா வைக்கணும். அப்போ என்ன நடக்கும்? நாங்கள் சொல்கிறது தான் நீங்கள் பேசணும். நம்முடைய முன்னோர்கள் அரசாங்கத்திலிருந்து மதரசா நடத்துவதற்கு மானியம் தரேன்னு சொன்னாங்க. நம்ம ஊத்த உலமா பெருமக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. வேண்டாம், எங்கள் சமுதாயத்திலிருந்து நாங்கள் செய்து கொள்கிறோம் என்று சொன்னார்கள். என்ன காரணம் தெரியுமா? நீ மானியம் தருவ, அதற்கு பின்னால் அங்கே நின்று உன்னை பற்றி பிரச்சாரம் செய்ய சொல்லுவ, அது நாங்கள் தயாராக இல்லை, உண்மையைத்தான் நாங்கள் பேசுவோம் என்று மானியம் வேண்டும் என்று வேண்டாம் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு என்ன நடக்கப் போகிறது? இன்றைக்கு சுற்றறிக்கை வந்திருக்கிறது, இப்படித்தான் வக்ஃபு நிறுவனங்கள் இயங்க வேண்டும் என்று ஒன்றிய அரசிலிருந்து வந்திருக்கு. நேற்று செக் கொடுக்குறாங்க. அதற்கு பின்னால் சொல்கிறார்கள், ஒன்றுன்னா படித்து காமிக்கிறாங்க. அப்படி இப்படிலாம் சட்டம் இருக்குது அதில். இது உங்களுக்கு பணியாளர்களுக்கு இந்த சட்டம், இந்த சட்டத்தையெல்லாம் பார்த்தாச்சுன்னா, நான் வந்து ஒரு பள்ளியில் இமாமா இருக்குன்னு வைங்க, வக்ஃபு பள்ளியில் என்னையும் தேவையில்லை, வக்ஃபு ஆஃபீஸர் கனெக்ட் பண்ணிட்டா போதும், அவர் என்னை கையெழுத்து போட்டால் போதும், நான் எங்கே வேணாலும் போகலாம். இது மட்டும் இல்லை, யார் வேணாலும் இமாமா சேரலாம், அவர் நினைச்சா இமாமா சேர்க்கலாம். இதே தமிழ்நாட்டில் நடந்துச்சா இல்லையா? பாண்டிச்சேரியில் நடந்து கொண்டிருக்கிறதா இல்லையா? ஒரு டவுன் ஹாஜி அரசு ஹாஜிக்கு உண்டான தகுதி என்ன என்பதை தாண்டி அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி இதே தமிழ்நாட்டில் ஒருவர் அரசியல் ஹாஜியானார், பாண்டிச்சேரியில் ஆகி கொண்டிருக்கிறார். என்ன காரணம்? அரசியல் குறுக்கீடு. இந்த அரசியல் குறுக்கீடு மெம்பர் வரை எதிரொலிப்பதற்குண்டான ஒரு சூழ்ச்சியை இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கம் வக்ஃப் போர்டு வழியாக வந்து கொண்டிருக்கிறது. இதை நாம் நன்றாக கவனிக்க வேண்டும். பள்ளிவாசல் நிர்வாக பெருமக்களே, சங்கைக்குரிய உலமா பெருமக்களே, இப்பொழுது இந்த அரசாங்கமும் இப்பொழுது உலமாக்களைத்தான் கண் வைக்கிறது, மதரசாக்களைத்தான் கண் வைக்கிறது, மதரசாக்களுடைய கண்காணிப்பில் வர வேண்டும் என்று சொல்கிறது. இப்படியாக தொடர்ந்து இஸ்லாத்துக்கு எதிராக செய்யப்பட்ட எல்லா சதி வலைகளையும் உலமாக்களை ஒழிப்பதைக் கொண்டே அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இந்த சமுதாயம் செய்ய வேண்டிய பணிகள் என்னவென்று சொன்னால், உலமாக்கள் செய்யக்கூடிய பணிகளுக்கும் சேவைகளுக்கும் இந்த சமுதாயம் முழு ஆதரவாக இருக்க வேண்டும். இந்த சமுதாயம் முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். பள்ளிவாச நிர்வாக பெருமக்கள் தோளோடு தோள், உலமாக்களோடு தோளோடு தோள் நின்று அவர்கள் ஒத்துழைப்பு கொடுத்து மிக சிறப்பான முறையில் இருக்கிற போது தொடர்ந்து இந்த சமுதாயத்தை இது போன்ற ஆபத்துகளிலிருந்து காப்பாற்ற முடியும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இந்த சூழ்ச்சிகளிலிருந்து உம்மத்தை பாதுகாப்பானாக என்று துவா செய்து வாய்ப்பளித்த திருவாரூர் மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையுடைய சங்கைக்குரிய நிர்வாக பெருமக்களுக்கு நன்றியை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.